Hi guys, welcome to Muppadai Training Academy. So இந்த வாரம் வாத்தி ரைட்ல யார் வர போறாங்க, இதுதான் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போறது. ஸோ ரெண்டு வாரங்கள் முடிந்தது. ஒரு வாரம் ஃபுல்லா உளவியல் முடிஞ்சது, ஒரு வாரம் ஃபுல்லா அறிவியல் முடிஞ்சது. ஸோ இரண்டு பாடங்கள்லையுமே ஓரளவுக்கு தரவா இருப்பீங்க. என்னென்ன படிக்கணும், எதை நம்ம படிக்காம விட்டு மறந்தோம், இல்லை படிச்சது எப்படி ரிவைஸ் பண்ணோம் அப்படின்றது இந்த ரெண்டு வாரத்தில் நல்லபடியாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வாரம் உங்களை ரைட் பண்ண வர போறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமூக அறிவியல் தான். ஓகேவா? ஸோ ஹிஸ்ட்ரி தான் இந்த வாரம் உங்களுக்கான சப்ஜெக்ட் அமைய போகுது, சோஷியல் சயின்ஸ். ஸோ சோஷியல் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த நான்கு பிரிவுகளுமே இந்த வாரம் இருக்கக்கூடிய அனைத்து நாட்களிலுமே உங்களுக்கு வந்து வீடியோவா வரும். ஸோ வரலாறு என்னென்ன படிக்கணும், எதை முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருக்கணும், பொருளாதாரம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருக்கணும், அரசியலமைப்பு எப்படி படிச்சிருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்க படிக்க தவறிய விஷயங்களையோ அல்லது நீங்க படிச்சு அது உங்க மைண்ட்ல இருக்கா அப்படின்றதையுமே இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அதனால நாலேஜை வந்து கெட் பண்ண முடியும். ஸோ அது மட்டும் இல்லாம இது வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் டைப்ல இருக்காது. கண்டிப்பா இது ரிவைஸ் பண்ணக்கூடிய ஒரு ரிவிஷன் கிளாஸா தான் இருக்கும். ஸோ சார் பாடம் நடத்துற மாதிரியே உங்களுக்கு மறுபடியும் எல்லாத்தையுமே உங்க மைண்ட்ல அடிமான ஆழத்துல புதைஞ்சிருக்கிற எல்லாத்தையுமே தட்டி எழுப்ப போறாரு. ஸோ மறக்காம ரைடுக்கு வந்து கலந்துக்கோங்க. இந்த வாதி ரைட்ல இந்த வாரம் இந்த நான்கு பகுதிகளை பார்க்க போறீங்க. ஸோ ஆவலாக வெயிட் பண்ணிட்டே இருங்க சமூக அறிவியல் வீடியோக்காக. இந்த வாரம் ஃபுல்லா உங்களுக்காக தான். ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.